வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். வடசென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி ஆர்கே நகர் மூன்றாவது சர்க்கிள் சார்பாக சுதந்திர தின விழாவை சிறப்பிக்கும் வகையில் எம் எஸ் திரவியம் மாவட்ட தலைவர் ஆலோசனையின்படி முன்னிலை வால்டாக்ஸ் ரோடு ஜே ரமேஷ் மூன்றாவது சர்க்கிள் தலைவர் பதிமூன்று இடங்களில் கழக கொடியேற்றி ராஜீவ்காந்தி திருவுருவ சிலைக்கு மற்றும் காமராஜர் சிலைக்கு மலர் மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் மாவட்ட நிர்வாகிகள் எஸ் சண்முகமூர்த்தி, நாராயணன், வீரப்பன், ஜான் பால், ஜெகதீசன், ஐயனார், நரசையா, ராஜி, குலபாண்டியன், புஷ்பராஜ், காமராஜ், சண்முகம், விஜயன், விஜய்சங்கர், மல்லிகா, பாக்கியலட்சுமி, வட்ட தலைவர்கள் பாபு, இப்ராஹிம், கேசவன், ஏழுமலை, ராஜன், டில்லி ராஜ், வட்ட நிர்வாகிகள் ரவி, ஆல்பர்ட், அருண்குமார், ராம்குமார், சௌகத் அலி, சையது முகமது அனிஃபா, முகமது ரிஷப், சார்லஸ், நாகராஜ், நரசையா மற்றும் கழக தோழர்கள் கலந்து கொண்டார்கள்.
தாரரே தரரரா. தேரா ரே ரரரே. ஏ மதுரை ஜில்லா கலகலக்க நல்ல சீம அனல் பறக்க. ஏ மதுரை ஜில்லா கலகலக்க நல்ல சீம அனல் பறக்க. கொங்கு நாடு வாரி அணைச்சு குமரி மண்ணு உச்சி முகர.
தமிழ்நாடு தலை நிமிர தாய்மாரின் முழங்குளிர, ஏ ஹே தமிழ்நாடே கொண்டாடும் சொந்தம் இது, தளராத தலைநகர சிங்கம்.
நம்ம ராகுலோடு ஒன்னா கை கோர்ப்போம், அட வாங்க ஒரு கை பாப்போம்.
They believe that they can suppress the emotions of the Tamil people. They believe they can crush the language of the Tamil people. I came to give them a message that nobody is going to suppress the Tamil spirit.
ஏ ஊர்கூடி தேர்.
ஒன்னாக குரல் கொடுக்க, மண்ணை தொட்டு கும்பிட்டு மக்களோட சேர்ந்து நின்னு மனசில் உள்ள எண்ணங்களை மனசு விட்டு பேசி தீர்க்க மகராச வந்தாரு பாரு. இவர் மறுபடியும் பிறந்து வந்த நேரு. நம்ம ராகுலோட மண்ணை கை கோர்ப்போம், அட வாங்க ஒரு கை பார்ப்போம்.